ஹாய், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், குமாரும் ரவியும் விவசாயிகளாக இருந்தனர் அப்படின்ருக்கு. இருந்தனர் அப்படின்னாலே இது பாஸ்டில் சொல்கிற ஒரு ஆக்ஷன் இல்லையா? குமார் அப்படின்னு எழுதிடலாம். குமாரும் ரவியும் அப்படின்னு சொல்லும்போது குமார் அண்ட் ரவி அப்படின்னு எழுதலாம். விவசாயிகள் அப்படின்னா ஃபார்மர் தெரியும். இருந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்காங்களா? அப்போ Kumar and Ravi were farmers அப்படின்னு எழுதணும். வேர் ஏன் எழுதுறேன்னா, இருந்தனர் அப்படின்னா வேர், அதாவது பாஸ்ட்ல சொல்கிற ஆக்ஷன், ரெண்டு பேர் இருக்கனால வேர். குமாரும் ரவியும், குமார் அண்ட் ரவி விவசாயிகளாக அப்படின்னா ஃபார்மர்ஸ், இருந்தனர் அப்படின்னு சொல்லும்போது were, were farmers. Second line, இருவரும் சொந்தமாக ஒரு ஜோடி எருதுகளை வைத்திருந்தனர் அப்படின்ட்டு இருக்கு. இருவரும் அப்படின்னு சொல்லும்போது போத், அப்போ சொந்தமாக அப்படின்னா ஓன்டு. இருவரும் சொந்தமாக அப்படின்னா போத் ஓன்டு. ஒரு ஜோடி அப்படின்னா எ பேர், பேர்னா ஜோடி. எருதுகளை வைத்திருந்தனர். எருது அப்படின்னு சொல்லும்போது ஆக்ஸ், எருதுகள் அப்படி சொல்லும்போது ஆக்சன். ஓகேவா? ஒரு ஜோடி எருதுகளை அப்படி சொல்லும்போது எ பேர் ஆஃப் ஆக்ஷன், எருதுகள்னு சொல்லும்போது oxen. Both own a pair of oxen. இருவரும் சொந்தமாக ஒரு ஜோடி எருதுகளை வைத்திருந்தனர். அதன் மூலம் அவர்கள் தங்களது நிலத்தை உழுதனர். அதன் மூலம் அப்படின்னு சொல்லும்போது அதை வச்சு அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்களாம், அவங்களோட நிலத்தை உழுதாங்களாம். அதன் மூலம் அவர்கள் அப்படின்னா தே, தங்கள் அப்படின்னா தேர், நிலத்தை அப்படின்னா லேண்ட். உழுகுறதுக்கு, உழவு செய்யறதுக்கு ப்ளோ அப்படின்னு மீனிங். உழுதனர் அப்படின்றதுனால ப்ளோடு. ஓகேவா? அதன் மூலம் அப்படின்னா வித் that, அதன் மூலம் வித் that அவர்கள் அப்படின்னா தே, அவர்களது நிலத்தை உழுதனர். அவர்கள் தே ப்ளோடு அப்படின்னா உழுதனர் அப்படின்னு மீனிங். ப்ளோடு அப்படின்னா உழுதனர். ப்ளோடு தேர் அவர்களது, அதாவது தங்களது, தேர்னா தங்களது, நிலத்தை உழுதனர் அப்படின்னு சொல்லும்போது லேண்ட்.
With that they ploughed their land. ப்ளோடுனா உழுதனர் அப்படின்னு மீனிங். அதன் மூலம் அவர்கள் தங்கள் நிலத்தை உழுதனர். குமார் நல்ல மகசூலை பெற கடினமாக உழைத்தான். குமார் வந்து நல்ல அப்படின்னா குட், மகசூல் அதாவது விளைச்சல் அப்படின்னா ஈல்டு, பெற கெட், கடினமாக அப்படின்னா ஹார்ட், உழைத்தான் அப்படின்னா ஒர்க்கு. சரியா? உழைத்தான் அப்படின்னு சொல்லும்போது ஒர்க்டு, உழைக்கிறது அப்படின்னா ஒர்க்கு. குமார் உழைத்தான், என்ன செஞ்சான்? உழைத்தான். அப்போ குமார் ஒர்க்டு ஹார்டு, கடினமாக உழைத்தான். எதற்கு கடினமாக உழைத்தான்? நல்ல மகசூலை பெற அப்படின்னா to get the good yield. நல்ல மகசூலை பெற அப்படின்னு சொல்லும்போது to get the good yield. Yield அப்படின்னா மகசூல் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஈல்டு, ஈல்டு அப்படின்னா மகசூல். ஒய்ஐஇஎல்டி ஈல்டு அப்படின்னா மகசூல் இல்லைன்னா விளைச்சல். நல்ல விளைச்சலை பெற அவன் என்ன பண்ணானா? ஹார்டாக ஒர்க் பண்ணானா. Kumar worked hard to get the good yield. Kumar நல்ல மகசூலை பெற கடினமாக உழைத்தான். உழைக்கிறது அப்படின்னா ஒர்க், உழைத்தான் அப்படின்னு பாஸ்ட்ல சொல்றதுனால ஒர்க்டு. விவசாயத்திற்கு எருதுகள் மிக முக்கியமானது என்று தெரிந்த குமார் எருதுகளை நன்கு கவனித்தான். தெரிந்த அப்படின்னா என்ன? தெரியும் அப்படின்னா நோ, தெரிந்த அப்படின்னு சொல்லும்போது நோயிங், நோயிங் that ஏன்னா தெரிஞ்சிருச்சு அந்த விஷயம், தெரிஞ்சனால தான் அவன் எருதை கவனிக்கிறான். சரியா? விவசாயத்திற்கு அப்படின்னா ஃபார்மிங் இல்லைன்னா அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லலாம். கவனித்து கொண்டான் அப்படின்னு இருக்கு பாருங்க, கவனித்தான் அப்படின்னு. அப்படின்னா கவனிக்கிறது அப்படின்னா டேக் கேர், கவனித்தான் இல்லைன்னா கவனித்து கொண்டான் அப்படின்னு சொல்லும்போது டுக் கேர் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இப்போ எழுதலாமா? நோயிங் அப்படின்னா தெரிந்து கொண்ட அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சுதான் எருதுகளை நல்லா கவனிச்சானா. நோயிங் that எருதுகள் வந்து மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லும் போது ஆக்சன் ஆர், எருதுகள் அப்படின்னா ஆக்சன். ரெண்டு எருதுகள் இருக்கிறனால ஆர் அப்படின்னு சொல்லலாம். சரிவா? ரெண்டுக்கு மேற்பட்ட எருதுகள் இருந்துச்சுனாலும் ஆக்சன் தான், ஆர் அப்படின்னு யூஸ் பண்ணணும். வெரி ஏன்னா முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்களா, அப்ப மிக முக்கியமானது அப்படின்னா வெரி, மிக அப்படின்னா வெரி, முக்கியமானது அப்படின்னு சொல்லும்போது இம்பார்ட்டன்ட்.
எதுக்கு இம்பார்ட்டன்ட்? விவசாயத்திற்கு அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்போது ஃபார் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஃபார்மிங் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம அக்ரிகல்ச்சர் அப்படின்னு எழுதிடலாம். அக்ரிகல்ச்சர். குமார் எருதுகளை நன்கு கவனித்தான். அவன் வந்து விவசாயத்திற்கு எருதுகள் முக்கியமானதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எருதுகளை நன்கு கவனித்தான் அப்படின்னு இருக்கா. குமார் கவனித்தான் அப்படின்னு இருக்கு பாஸ்ட்ல. ஸோ குமார் டேக் கேர்னு சொல்லக்கூடாது, டுக் கேர். ஓகேவா? நன்கு கவனித்து கொண்டான் அப்படின்னு சொல்லும்போது டுக் குட் கேர் அப்படின்னு கூட சொல்லலாம். Good care of the oxen இல்லைன்னா Kumar took care of the oxen. நன்குன்னு இருக்கனால நம்ம இங்கே குட் போட்டுக்கிறோம். Kumar took care. Okay. Ravi ஒரு சோம்பேறி மற்றும் கஞ்சன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரவி எழுதிக்கலாம். ரவி ஒரு சோம்பேறியா இருந்தான், அதுக்கு தான் இது meaning. So Ravi was a சோம்பேறி அப்படின்னா லேசி. ஓகே, சோம்பேறி அப்படின்னா லேசி. கஞ்சன் அப்படின்னு சொல்லும் போது மைசர், அதுக்கு பேர் என்ன? Miser. Ravi was a lazy and கஞ்சன் அப்படின்னா miser and a miser. Ravi was a lazy and a miser. Ravi ஒரு சோம்பேறி மற்றும் கஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் எருதுகளுக்கு ஒழுங்காக தீனி கொடுக்காமல் அவைகளிடமிருந்து அதிகபட்ச வேலைகளை எடுத்துக்கொண்டு எருதுகள் ஒழுங்காக வேலையை செய்யவில்லை என்று புகார் செய்வான். யாரு? ரவி. ஸோ ரவி அப்படின்னு தான் இந்த இடத்துல அவன் அப்படின்னு இருக்கு. ஸோ he, அவன் அப்படின்னா ஹீ. இந்த இடத்துல ஹீங்கிறது யாருன்னா அவன். அவன் அந்த அவன் யாரு அப்படின்னா ரவி. ஏன்னா ரவி தான் ஒரு லேசி பர்சன். He was, ஏன்னா அவன் வந்து எருதுகளுக்கு உணவு கொடுக்காமல் அப்படின்னு சொல்லும்போது பாஸ்ட். ஸோ he was, உணவு அப்படின்னா என்ன? ஃபீட் பண்றது தானே. ஸோ கொடுக்கவில்லை அப்படின்னா not. He was not feeding the oxen. ஆக்சனுக்கு உணவு கொடுக்காமல், எருதுகளுக்கு உணவு கொடுக்காமல், அதாவது ஒழுங்காக அப்படின்னு சொல்லும்போது ப்ராப்பர்லி. ஒழுங்காக அப்படின்னா properly. He was not feeding the oxen properly. ஓகேவா? அண்ட் மறுபடியும் என்ன பண்ணா? அதிகபட்ச வேலைகளை, அதாவது அவைகளிடமிருந்து அதிகபட்ச வேலைகளை எடுத்துக்கொண்டு எருதுகள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்று கம்ப்ளைண்ட் பண்ணிட்டானா. புகார் அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்றது, சரியா? அண்ட் the action அப்படின்னு போட்டலாமா? இல்லைன்னா அண்ட் வாஸ் டேக்கிங் டேக்கிங் மேக்சிமம், ஏன்னா அதிகபட்சம் அப்படின்னு சொல்லும்போது மேக்சிமம் ஒர்க்கு, மேக்சிமம் ஒர்க்கு அந்த குதிரைகள்கிட்ட இருந்து மேக்சிமம் ஒர்க்கை தான் அவர் வாங்கினாரு. ஃப்ரம் தம் அவைகளிடம் இருந்து அப்படின்னா ஃப்ரம் தம், ஃப்ரம்னா இருந்து, தம்னா அவைகளிடம் அப்படின்னு இருக்கா. அதுல ஒர்க் மேக்சிமம் அப்படின்னா அதிகபட்ச வேலைகள், எடுத்துக்கொண்டு அப்படின்னா was taking. Okay, and was taking maximum work from them, அவைகளிடமிருந்து அதிகபட்ச வேலையை எடுத்துக்கொண்டு, இது வரைக்கும் எழுதியிருக்கோம். சரியா? நெக்ஸ்ட் என்ன பண்ணா, அவன் அவைகள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்று கம்ப்ளைண்ட் பண்ணான். சரியா? புகார் செய்தான். எருதுகள் ஒழுங்காக வேலை செய்யவில்லையா? அண்ட் that the action அப்படின்னா அந்த எருதுகள், எருதுகள் அப்படின்னு சொல்லும்போது ஆக்ஷன், ஆக்ஷன் வேர், ஏன்னா ரெண்டு எருதுகளுக்கு மேற்பட்ட எருதுகள் இருக்கும்போது வேர் சொல்லலாம், பாஸ்ட்ல சொல்லும்போது வேர் சொல்லலாமா? ஆக்ஷன் வேர் not working அப்படின்னா வேலை செய்யவில்லை அப்படின்னு தானே புகார் செஞ்சாங்க. Not working properly அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒழுங்காக வேலை செய்யவில்லை அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட் பண்ணான். கம்ப்ளைண்ட் பண்ணான் he complained, complained ஏன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். So complained. He was not feeding the oxen properly. அவன் ஒழுங்காக எருதுகளுக்கு தீனி கொடுக்காமல் and was taking maximum work from them, அவைகளிடமிருந்து அதிகபட்ச வேலையை வாங்கி கொண்டு and that the oxen were not working properly he complained அப்படின்னா அவன் எருதுகள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்று புகார் செய்வான் அப்படின்னு இருக்கு. He complained. Kumar ரவிக்கு அறிவுரை கூறினான் அப்படின்னா என்ன பண்றது? அறிவுரை கூறுறான். மற்றும் விலங்குகளை கொடுமைப்படுத்துவது இரக்கமற்றது என்று சுட்டிக்காட்டினான். ரவிக்கு அறிவுரை கூறினான் அப்படின்னா குமார் கூறினான் அப்படின்னு இருக்கு. ஸோ அட்வைஸ்டு, அறிவுரை அப்படின்னா அட்வைஸ், கூறினான்னு சொல்லும்போது அட்வைஸ்டு ரவி மற்றும் அட்வைஸ்டு ரவி. ஓகே, இது முடிஞ்சிருச்சு. மற்றும் விலங்குகளை கொடுமைப்படுத்துவது இரக்கமற்றது என்று சுட்டி காட்டினான் அப்படின்னு இருக்கா. அண்ட் மற்றும் அப்படின்னா அண்ட் விலங்குகளை கொடுமைப்படுத்துவது, கொடுமைப்படுத்துறது அப்படின்னா குரூவல்ட்டி, இரக்கமற்றது அப்படின்னு சொல்லும் போது இம்மோர்டல் அப்படின்னு சொல்லலாம். சுட்டி காட்டினான் அப்படின்னா பாயிண்ட், பாயிண்ட் பண்ணி சொல்றது. இப்போ எழுதலாமா? அண்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னா சுட்டி காட்டுறது, அண்ட் பாயிண்ட்ஸ் அவுட் சுட்டி காட்டுதல் அப்படின்னா பாயிண்ட்ஸ் அவுட். That என்ன செய்ய, என்ன சுட்டி காட்டுறான்? குரூவல்ட்டி அப்படின்னா என்ன?
கொடுமைப்படுத்துவது, அனிமல்ஸ் அனிமலை கொடுமைப்படுத்துவது, அதாவது விலங்குகளை கொடுமைப்படுத்துவதுன்னு சொல்லும்போது குரூவல்ட்டி டு அனிமல்ஸ், விலங்குகளை கொடுமைப்படுத்துவது. அப்புறம் என்ன பண்றது? இரக்கமற்றது அப்படின்னு சொல்றாங்க. இரக்கமற்றது அப்படின்னா immortal. Cruelty to animals is immortal. அனிம விலங்குகளை கொடுமைப்படுத்துவது இரக்கமற்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இம்மோர்டல் கொடுமை, புரிஞ்சதா? Kumar advised Ravi and points out the cruelty to animals immortal is immortal சொல்றாங்க. ரவி குமாரின் வார்த்தைகளுக்கு சிறிது கவனம் செலுத்தினான் அப்படின்னு இருக்கு. ரவின் அப்படின்னு எழுதியாச்சு. குமாரின் வார்த்தைகள், வார்த்தைகள் அப்படின்னா வேர்ட்ஸ், சிறிது அப்படின்னா லிட்டில், கவனம் செலுத்தினான் அப்படின்னு இருக்கு. கவனம் செலுத்துறது அப்படின்னா அட்டென்ஷன், ஓகேவா? பெய்ட் அட்டென்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ரவி பெய்ட் அட்டென்ஷன், அட்டென்ஷன்னா கவனம் செலுத்துறது, செலுத்தினான் அப்படின்னு சொல்லும்போது paid attention to the words, குமாரோட வார்த்தைகளுக்கு அப்படின்னு சொல்லும்போது இப்படின்னு எழுதலாம். குமார்ஸ் வேர்ட்ஸ், குமாரோட வார்த்தைகள். Ravi paid attention to the Kumar's words, வார்த்தைகளுக்கு அவன் வந்து கவனம் செலுத்தினான். ரவி விரைவில் தனது நிலத்தை உழுவதற்காக ஒரு இழுவை இயந்திரத்தை வாங்கினான். ஸோ ரவி வந்து ஓ அவனோட நிலத்தை உழுகுறதுக்கு இழுவை இயந்திரத்தை வாங்கினான் அப்படின்ட்டு இருக்கு. சரியா? ரவி சூன் அப்படின்னா விரைவில் தானே. ரவி சூன் வாங்கினான் அப்படின்னா பாட், பைனா வாங்குறது, வாங்கினான் அப்படின்னு சொல்லும்போது பாட். என்ன வாங்கினான்? இழுவை இயந்திரம் அப்படின்னு இருக்கா, அப்போனா டிராக்டர். பாட் எ டிராக்டர். என்ன பண்றதுக்கு? நிலத்தை உழுவதற்காக அப்படின்னு இருக்கா. டு ப்ளோ அப்படின்னா தான் உழுகுறதுக்கு, உழு உழவு அப்படின்னா ப்ளோ. His land உழுவதற்காக அப்படின்னா அவரது நிலத்தை அப்படின்னு சொல்லும்போது his land. Ravi soon bought a tractor to plough plough his land. Plough அப்படின்னா உழுவுறதுக்காக அப்படின்னு அர்த்தம். உழுவு உழவு அப்படின்னா ப்ளோ ப்ளோ. ரவி விரைவில், ரவி சூன் வாங்கினான் அப்படின்னா பாட், எ டிராக்டர் அப்படின்னா இழுவை இயந்திரம், டு ப்ளோ அப்படின்னா உழுவதற்காக, அவரது நிலத்தை அதாவது தனது நிலத்தை அப்படின்னு சொல்லும்போது his land. மற்றும் அண்ட் எருது இனிமேல் தேவைப்படாததால் எருதுகளை துரத்தி விட்டான் அப்படின்னு இருக்கு. எருது அதான் டிராக்டர் வாங்கிட்டான்ல, அப்ப எருது தேவைப்படாதுன்னு நினைச்சிக்கிட்டு எருதை துரத்தி விட்டுட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் the aux, எருதுன்றதுனால ஆக்ஸ் அப்படின்னு போடுறோம். வாஸ் நோ லாங்கர் அப்படின்னா இனிமேல் தேவைப்படாது அப்படின்னு சொல்றதுனால நீடட், தேவைப்படாததால். நோ லாங்கர் நீடட் அப்படின்னா இனிமேல் தேவைப்படாததால் அப்படின்னு அர்த்தம். துரத்தி விட்டுட்டான் அப்படின்னு இருக்கா, அப்போ என்ன வரும்? He chased away the oxen. அவன் சேஸ்டு அவே அப்படின்னா துரத்தி விடுறது, அவே த ஆக்சன் அப்படின்னா எருதுகளை துரத்தி விட்டுட்டான். மழைக்காலம் அப்படின்னா ரெய்னி சீசன் அப்படின்னு அர்த்தமா? So the rainy season has arrived, ஏன்னா இப்போ ரெய்னி சீசன் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. The rainy season has arrived and இது பயிரிடுவதற்கான நேரம் அப்படின்னா it is time for, நேரம் என்ன நேரம்? பிளான்டிங், பயிரிடுவதற்கான நேரம். The rainy season has arrived and it is time for planting. குமாரின் நிலம் அப்படின்னு சொல்லும்போது குமார்ஸ் லேண்ட். நன்றாக உழுது உழுவப்பட்டு அப்படின்னு இருக்கு. உழுவப்பட்டு அப்படின்னு சொல்லும்போது ப்ளோடு, சரியா? குமார்ஸ் லேண்ட் வாஸ் நன்றாக உழுவப்பட்டு அப்படின்னு சொல்லும்போது வெல் ப்ளோடு, பயிரிடுவதற்கு தயாராக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ரெடி ஃபார், தயாராக இருந்தது அப்படின்னா ரெடி ஃபார் எதற்கு? பயிரிடுவதற்கு. பயிரிடுவதற்கு இன்னொரு பேர் அப்படி என்னன்னா கல்டிவேஷன் அப்படின்னு சொல்லலாம். So cultivation. Kumar's land was well ploughed and ready for cultivation. பயிரிடுவதற்கு பிளான்டிங் அப்படின்னு சொல்லலாம், கல்டிவேஷன் அப்படின்னு சொல்லலாம். ரவி தனது இழுவை இயந்திரத்தை நன்றாக பராமரிக்கவில்லை. ரவி அப்படின்னு சொல்லும்போது ரவி எழுதிடலாம். இழுவை இயந்திரத்தை நன்றாக பராமரிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா had not Ravi had not maintain. மெயின்டைன்னா என்ன பண்றது? பராமரிக்கிறது. அப்போ maintained, had not maintain his tractor, அவனோட இயந்திரத்தை நன்றாக பராமரிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. Had not maintain his tractor. அவன் ஒரு டிராக்கர் டிராக்டர் வச்சிருந்தான் அப்படின்னா have, Ravi have a டிராக்டர் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே ஏன் ஹேட் not அப்படின்னு வந்திருக்கு அப்படின்னா அவன் அந்த இயந்திரத்தை ஒழுங்காக பராமரிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ஏற்கனவே ஒரு டிராக்டர் வச்சுருந்தான், ஆனால் இப்போ அதை அவன் நல் அவன் நல்லா பராமரிக்கலை அப்படின்னு சொல்லும்போது ஹேட் not use பண்ணுறோம். இதன் விளைவாக அவர் அவருடைய நிலத்தை பயிரிடுவதற்கு தயார்படுத்தவில்லை அப்படின்னு இருக்கு. ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாமா? இதன் விளைவாக வித் the result, அதனோட விளைவு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதனால வித் the result, அதனோட விளைவு எப்படி இருந்துச்சு அப்படின்னா அவன் அவருடைய நிலத்தை பயிரிடுவதற்கு தயார்படுத்தவில்லை. He he could not get his land ready for cultivation. பயிரிடுவதற்கு தயாராக இல்லை. ஆன் டைம், சரியான நேரத்தில் அவனுக்கு தயாராக இல்லை அப்படின்னு அர்த்தம். He could not get his land அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, can not அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா முடியவில்லை அப்படின்னு சொல்லும்போது could not தான் சொல்லணும். ரெடி ஃபார் கல்டிவேஷன் அப்படின்னா பயிரிடுவதற்கு, நிலத்தை பயிரிடுவதற்கு தயாராக இல்லை சரியான நேரத்தில். ஏன்னா அவர் டிராக்டரை என்ன பண்ணலை, சரியாக மெயின்டைன் பண்ணலை. மோசமான பராமரிப்பு அப்படின்னா புவர் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லலாமா? காரணமாக இழுவை இயந்திரத்தை, அதாவது டிராக்டரை சரி செய்ய ரவி அதிக பணத்தை செலவிட்டார் அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு நிறைய பணத்தை அவர் செலவிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ரவி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க? ரவி தான் என்ன பண்ணாங்க? ஸ்பெண்ட் மோர் மணி, அதிக பணத்தை அப்படின்னு சொல்லும்போது ஸ்பெண்ட் மோர் மணி எதுக்கு? டு ரிப்பேர், ஓகேவா? டு ரிப்பேர் எதை? அவருடைய டிராக்டரை. So his tractor due to poor maintenance, அவருடைய புவர் மெயின்டெனன்ஸ்னால அவர் அதிகமான பணத்தை செலவிட்டாரு அப்படின்னு சொல்றோம். சரியா? சிறந்த உபகரணங்களை கொண்டிருந்த போதிலும் ரவியால் சிறந்த முடிவுகளை பெற முடியவில்லை அப்படின்னு இருக்கு. டெஸ்பைட் ஹேவிங் பெட்டர் அப்படின்னா சிறந்த முடிவுகளை கொண்டிருந்த போதிலும் அப்படின்னு இருக்கா. பெட்டர் எக்யூப்மெண்ட் அப்படின்னா சிறந்த உபகரணங்கள். Ravi was unable to get the best result.
அதே சமயம் குமார் ஒரு நல்ல உழைப்பாளியாக இருந்தார் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ ரப் குமார் வந்து ஒரு நல்ல உழைப்பாளி அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பண்ணணும்னா Kumar was a good workman அப்படின்னு சொல்லலாமா? Kumar was a good workman அப்படின்னா குமார் ஒரு நல்ல உழைப்பாளியாக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. போட்டுக்கலாம். Whereas whereas Kumar was a good workman. எனவே அவர் கொண்டிருந்த குறைந்த வள ஆதாரத்துடன் வெற்றி பெற முடிந்தது அப்படின்னு இருக்கு. Hence was able to succeed succeed with the குறைந்த அப்படின்னு சொல்லும்போது லிமிட்டெட் லிமிட்டட் ரிசோர்சஸ் ஆதாரத்துடன் அப்படின்னா அவனால் வெற்றி பெற முடிந்தது அப்படின்னு சொல்றாங்க. Hence was able to succeed with the limited resources that he had. வெற்றி பெற முடிந்தது அப்படின்னு சொல்றாங்க. Able to succeed அப்படின்னா அவனால வெற்றி பெற முடிந்தது. With the limited resources அப்படின்னா குறைந்த வள ஆதாரத்துடன் he had அவனால வெற்றி பெற முடிந்தது.